அனைத்துலகம் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு இந்த காணிக்கு நினைக்கிறோம்னா யாழ்ப்பாணத்தில் kondavil நிற்கிறோம். kondavil பார்த்தோம்னா ஒரு 10.5 பரப்பு காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அது சம்பந்தமான காணொலி தான் இன்றைக்கு நாங்கள் இதை பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அதாவது பார்த்தோம்னா நாங்கள் திருநெல்வேலி kondavil ரோட்ல இருந்து ஒரு 250 மீட்டர் உள்ள வந்தோம்னாலே வந்து இந்த காணி இருக்கு. நான் இப்போ இந்த காணிக்கு முன்னால் தான் காய்ச்சி கொண்டிருக்கிறேன். இப்போ உள்ள போய் அங்கே இருக்கிற அண்ணாவோட வந்து கதைச்சு சகல டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு சொல்லிக் போறேன். யாரும் வந்து காணி வாங்குறதுக்கு தேடி கொண்டிருப்பீங்க. இந்த காணி வந்து ஒரு நல்ல ஒரு நீள் சதுரமான காணியா இருக்கும். 10.5 பரப்பு வந்து ஒரு செவ்வாய் வடிவத்தில் இருக்கும். நீங்க வந்து உங்களுக்கு தேவையான தொழில் நடவடிக்கை தேவையாக இருந்தாலும் சரி, எதுவும் வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி வந்து நீங்கள் வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உள்ள போய் சகல டீட்டெயில்ஸ் வந்து கேட்டு சொல்லிக் கொள்றேன். நீங்களும் பார்த்துட்டு யாருக்கும் காணி தேவைன்னா அந்த நம்பருக்கு வந்து தொடர்பு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற வந்து இந்த காணிக்கு என்ன மாதிரி வேறு அதெல்லாம் வந்து போட்டுக்கொள்றேன். நீங்களும் பார்த்துட்டு பெறக்கூடிய மாதிரி இருக்கும். யாரும் காணொலி சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்தீங்கன்னா மறக்காம அவருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க நாங்கள் இப்போ காணிக்கும். ஓகே, நாங்கள் இப்போ காணிக்குள்ள வந்துட்டோம். நீங்கள் அண்ணா நினைக்கிறேன். வணக்கம் அண்ணா. நீங்கள் தான் ஓனர் என்ன?
வணக்கம் வணக்கம். ஓனர் இல்லை, இது எங்களுக்கு தெரிஞ்சாக்கூடிய காணி.
தெரிஞ்சாக்கள் காணி. ஓகே, அண்ணா தான் சகல டீட்டெயில்ஸ் சொல்லிக்கொள்ள போறார்.
ஓகே,
இந்த காணியின் அமைப்பை பற்றி சொல்லுங்க அண்ணா.
இந்த காணி வந்து அமைஞ்சிருக்கிற இடத்த பார்த்தீங்கள் என்றால் kondavil சந்திக்கும் அம்மாச்சி உணவகத்துக்கும் இடையில அடைந்திருக்கிறது. அது kondavil சந்திக்கு ஒரு 50 மீட்டரும் அம்மாச்சி உணவகத்துக்கு ஒரு 50 மீட்டரும் பிரதான வீதியிலிருந்து ஒரு கிளை வீதி ஒரு 250 மீட்டர் உள்ளே தான் இந்த காணி அமைஞ்சிருக்குது.
ஓகே, மெயின் ரோட்லேருந்து நாங்கள் 250 மீட்டர் உள்ள வரணும் என்ன?
250 மீட்டர் உள்ளே வரணும் இந்த காணிக்கு நாங்கள் வாரத்துக்கு. பெரிய வாகனம் வரக்கூடியதான பாதை வசதி இருக்குது. அதை விட ரெண்டு வள பாதை அமைப்பு இருக்குது இந்த காணிக்குள்ளே வர்றதுக்கான.
ஓகே ஓகே, இப்போ நாங்கள் முன்பக்கம் நின்று காய்ச்சி வந்துருக்கிறோம். அப்புறம் நாங்கள் பின்னாலே பக்கம் போய் காட்டிக்கொள்கிறோம்.
உண்மை பார்ப்போம்.
அதாவது நாங்கள் குறிப்பாக பார்த்தோம் என்றால் திருநெல்வேலி kondavil ரோட்டில் நாங்கள் மெயின் ரோட்லேருந்து ஒரு 250 மீட்டர் ஒருக்கா திரும்பி ஒருக்கா வலப்பக்கம் திரும்ப நினைக்கிறேன்.
திரும்பணும்
திரும்பி வரைக்கும் வந்து இருக்கு. நான் அந்த இதே வந்து உங்களுக்கு பின்னால் போட்டுக்கொள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. ஓகே, இப்போ நாங்கள் வந்து திருநெல்வேலி kondavil வீதியில் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இதில் பார்த்தோம்னா திருநெல்வேலி அம்மாச்சி இருக்குது. திருநெல்வேலி என்னோட இந்தியான்னு யோசிக்கிறது. யாழ்ப்பாணம் திருநெல்வேலியிலேருந்து நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். அந்த காணி எங்கே இருக்குன்னு காட்டுறதுக்காண்டி திருநெல்வேலி அம்மாச்சிலேருந்து நாங்கள் kondavil பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். kondavil சந்தியை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். என்ன காணி பார்க்க வர்றாங்களுக்கு வந்து அந்த அமைவு வந்து இதுலேருந்து போய் வந்து சுகமாக இருக்கும். இந்த இடத்துக்கு வந்துட்டு அதாவது kondavil அந்த வரைக்கும் அந்த பாதைகளில் வர்ற கடைகளை பார்த்துட்டு அதில் திருப்பி போடுறதுக்கு சுகமாக இருக்கும். ரெண்டு கடைகளும் இருக்கிற கடைகளை சும்மா காட்டி கொண்டு போகிற முக்கியமான இடங்களை. இதில் பார்த்தோம்னா நியூ வே என்று ஷாப்பிங் மால் இருக்குது, ஹெலைஸ் இருக்குது. இது வந்து சில முக்கியமான இதில் காட்டி கொண்டு போகிறேன். அந்த காணி வந்து 10.5 பரப்பு காணி. இதில் வந்து சிவபாக்கியா மண்டபம் இருக்குது. அதெல்லாம் கடந்து தான் போகிறேன். இந்த இதில் இருந்து இந்த காகல்ஸ் 350 மீட்டர் அந்த போட்டும் போடுறது பக்கத்துல வந்து காகல்ஸ் அதெல்லாம் வந்துருக்குது. இதில் வந்து மாணவர் விடுதி kondavil அதை தாண்டி விரைக்க பார்த்தோம் என்றால் காளி கோவில் வீதி என்ற ஒரு இது இருக்கு. அதுக்கால நாங்கள் திரும்பி போகிறோம். திரும்பி போனோம் என்றால் இதுல இருந்து ஒரு 250-300 மீட்டர் போக ஒரு 250 மீட்டர் இருக்கு. அப்படியே நாங்கள் நேர் வீதியில போய் ஒரு விளக்கை பக்கம் திரும்பணும். காட்டுறாங்க. இதுல ஒரு பெரிய ஒரு வீடு ஒன்று வருது பாருங்க, புது வீடு. அப்படியே அங்கே அதில் கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஒழுங்கி ஒன்று வரும். அந்த ஒழுங்கியில திரும்பிக்க வந்து எங்களுக்கு வந்து அந்த பாணி வரும். அதை உங்களுக்கு காட்டுறோம்.
அதில் போய் கொஞ்சம் தூரம் போனோன்னே வந்து எங்களுக்கு இதில் ஒரு வீடு வருது. இதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஒழுங்கை ஒன்று வருது. இந்த ஒழுங்கையால் நாங்கள் திருப்போகணும். அப்படி இந்த ஒழுங்கு விளக்கை பக்கத்தில் இருக்கிற ஒழுங்கையால் நாங்கள் திருப்பி போனோம் என்றால் அப்படியே நேர தொங்கல்ல ஒரு நீல கேட் ஒன்று தெரியும் பாருங்க. அந்த நீல கேட் தான் அந்த பத்தரை பரப்பு காணிக்குரிய இடமாக இருக்கும். கிட்டத்தட்ட 250-300 மீட்டர் அந்த தூரத்துக்கு தான் இருக்கும். நான் கிட்ட போய் காட்டுறேன் அந்த காணியை. இதை தொடர்ந்து நீங்கள் கதைக்கிறதையும் பார்த்துக்கொள்ளலாம். காணி சம்பந்தமான சில டீட்டெயில்ஸ் இருக்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். இந்த நீல கேட் தான் காணியாக இருக்கும். இதுதான் அந்த காணி. இது ஒரு செவ்வக வடிவத்தில் இருக்கும். நான் குறிப்பாக சொல்ல போனோம் என்றால் இந்த காணிலேருந்து ஒரு கேம்பஸ் ஒரு 2 கிலோமீட்டர் வருமா?
2 கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும் இந்த கேம்பஸ்.
2 கிலோமீட்டர் உள்ள சந்தை, திருநெல்வேலி சந்தை கேம்பஸ் எல்லாமே என்ன?
அது
ஓகே. பட் இந்த காணி வந்து இப்போ நாங்கள் ஒரு ஆள் வாங்க போகிறேன்டா என்னென்ன தேவைகள் பாய்க்கலாம்?
இந்த காணி பொதுவாக வீடு கட்டுறவர்களும் இதை வாங்கலாம். இல்லைண்டா ஒரு பிஸ்னஸ் பர்பஸோட வாங்க போகிறோம்னு சொன்னால் இப்போ இதில் வந்து ட்ரெண்டாக இருக்கிறேன்னா கேம்பஸ் பிள்ளைகளுக்கு ஹாஸ்டல் தேவை.
ஓகே
இப்போ கேம்பஸ் பிள்ளைகள் எடுத்து நிறைய பிள்ளைகள் வந்து இப்போ கவர்மெண்ட் ஹாஸ்டல் நிற்கிது.
ஓகே
அதை விட ப்ரைவேட்டாக ஹாஸ்டல் தங்கி கிட்ட படிக்கக்கூடிய வசதி இல்லை. ஒரு பொருள் யாராவது இதுக்குள்ள முதலீடு செய்யணும்னு சொன்னால் அப்படியே ரூம் செட்டப்பில் ஏதாவது அடித்து கூட கொடுக்கலாம்.
ஓகே ஓகே.
இதில் பக்கத்தில் இருக்கிற ஒரு நபரும் அப்படி தான் செஞ்சுருக்கிறாங்க. நிறைய பேர் தேடுறாங்க இதில் தங்குறதுக்கு இடம். என்னென்னா நிறைய பிள்ளைகள் இங்கே தான் தங்கி வெளிமாவட்ட பிள்ளைகள் படிக்கிறாங்க.
வெளிமாவட்ட பிள்ளைகளுக்காண்டி
கேம்பஸுக்கு கிட்ட மற்ற திருநெல்வேலி டவுனுக்கும் பெரிய தூரம் வண்டி இல்லை.
தூரம் இல்லை. இப்போ நாங்கள் சைக்கிள் ஒன்று இருந்தால் போய்க்கொள்ளலாம்.
சைக்கிள் இருந்தால் கொண்டா போய்க்கொள்ளலாம் ஈஸியாக.
ஓகே. மற்ற என்ன தேவைக்குன்னு கேட்டோம், அதுக்கு இன்னொரு கேள்வி கேட்டுருக்கணும். அதாவது வந்து எத்தனை பரப்பு காணி இருக்கு?
இதில் வந்து 10.5 பரப்பு உறுதியின்படி இருக்குது.
ஓகே.
நாங்கள் விற்க வாங்குற வளர்ந்து தானே வாங்கணும்.
ம் ம்.
எங்களுடைய இந்த உறுதியின்படி 10.5 பரப்புக்கு உறுதி இருக்குது எங்களுடைய காணிக்கு.
Okay okay
அதை விட 2025ஆம் ஆண்டு இந்த வருஷம் நாங்கள் சோழ வரியெல்லாம் கட்டி உறுதியெல்லாம் கிளியரோடு தான் இருக்குது. எல்லாம் கிளியராக இருக்குது.
ஓகே. சகல தோம்பு டீட்டெயில்ஸும் உங்கள்கிட்ட பார்த்துக்கொள்ளலாம் தானே?
எல்லா டீட்டெயிலும் இருக்குது. ஏன்னா நாங்கள் இந்த வருஷம் இதை கட்டேக்கல. அவன் இந்த சொந்தக்காரன் இந்த உறுதிக்குரிய தோம்பு சோழ வரி கட்டும்போது எல்லா தோம்பும் எடுத்து தான் உறுதி கட்டிப்பேன்.
ஓகே ஓகே.
புதிய அரசாங்கம் நடைமுறை வந்த பிறகு முந்தைய மாதிரி ஒன்று இலகுவாக சில காரியம் செய்யலை, உங்களுக்கு தெரியும் தானே.
செய்யலாம்.
இப்போ வந்து சரியான நெருக்கம்.
ஓகே ஓகே.
இப்போ வந்து எதுவும் செய்ய வேண்டிய தேவையில்லை வாங்குறவை.
ம். மற்ற வந்து இப்போ இந்த காணியில வியூவை பார்க்க இப்படி இதுல இருந்தால் அப்படி நீட்டுக்கு போகுதானே, நீளத்துக்கு போகுது.
ஓ, நீள காணி
இப்போ வந்து நாங்கள் வாங்கினா வந்து முன்னுக்கு வந்து ஒரு பாதையை விட்டால் ஒரு போக்குவரத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்.
போக்குவரத்துக்கு ஏற்ற மாதிரி
பின்னால் அப்படியே லைனுக்கு ஒரு ஹாஸ்டல் கட்டுறதா இருந்தாலும் சரி, இல்லாட்டி ஒரு தொழில் நடவடிக்கை இப்போ ஒரு ஃபேக்ட்ரி எதுவும் போட போயினாலும்
ஹோஸ்டல் அடிக்கலாம். வீடு கட்டுறனால ஓ அது நல்ல ஒரு காணி, நீள் சதுரமான காணி.
நல்ல ஒரு தளபாட ஃபேக்ட்ரி போட போறனாலும் வந்து நல்ல வடிவா பார்ட்ஸ் பார்ட்ஸாக பிரித்து போகலாம். அதுக்கு அது மாதிரி செய்கிற அப்படி இப்படின்னு பிரித்து பிரித்து போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
பிரித்து போடலாம், பிரித்து பிரித்து போடலாம்.
உங்களோட விருப்பங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செய்யலாம். இல்லாட்டி வந்து நீங்கள் ஒரு ஃபேமிலியாக வாங்கி இப்போ நீங்கள் காணி விற்கன்னா பிரித்து விற்பீங்களா இல்லாட்டி ஒரே ஏரியா விற்பீங்களா?
ஓகே. இல்லை, இப்படி தான் நாங்கள் வந்து இந்த காணியை வந்து ஒரே இதாக தான் விற்போம். ஆனால் வாங்குறவங்க ஒன்று செய்யலாம் என்னென்றால் இந்த காணியை சேர்ந்து வாங்கி பிரித்து எடுக்கக்கூடிய வசதி இருக்குது.
ஓகே
ரெண்டு பேர்னா ரெண்டு பல பாதை இருக்குது.
ஓகே.
இல்லைன்னா அவங்களாவது சேர்ந்து வாங்கி தான் இந்த காணியை பிரிக்கணும். ஏன்னா இந்த காணிக்குரிய சொந்தக்கார நான் 3 பிள்ளைங்க, அவங்க வந்து ஒரே நேரத்தில் இந்த காணியை எழுதி கொடுப்பாங்க.
ஓகே ஓகே
அப்போ அவங்களுக்கு அடிக்கடி வந்து போகிற அந்த அலைச்சல் இருக்கிறபடியாக தான் இந்த காணி இப்போ இருக்குது.
ஓகே. அதில் வந்து
இல்லைன்னா இந்த காணி தனித்தனியாக கிடக்கு, நிறைய பேருக்கு டிமாண்டாக ஓடி திரியிறாங்க. இப்போ சேர்ந்து வாங்குற அளவுலாம் இந்த காணிகிட்ட பிரச்சனை இருக்குது, பெருசாக இருக்குது.
அதான் பிரச்சனையாக இருக்குது. இந்த பத்தரை பிறப்பு பெருசாக இருக்கும். அதில் வந்து இப்போ நீங்கள் ஒரு ஃபேமிலியில் ஒரு 3 பேர் இருக்கிறீங்க, இல்லை 4 பேர் இருக்கிறீங்க, இல்லை 2 பேர் இருக்கிறீங்க, நீங்கள் வாங்கி பாதியாக பிரிக்க போறீங்கனாலும் அண்ணாட்ட வந்து தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் நம்பர் வந்து கீழே ஓடிக்கொள்ளும், அண்ணாட்ட நம்பர் வாங்கி போட்டுக்கொள்வேன். நம்பர் கீழே ஓடிக்கொள்ளும். வந்து பார்த்து காணியெல்லாம் படியாக செக் பண்ணி பார்த்து உங்களோட உறுதி எல்லாம் வாங்கி செக் பண்ணி பார்க்கலாம் என்ன.
ஒரு பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு காணி பிடிச்சி கொண்டுன்னு சொன்னால் உறுதி பார்க்கலாம், எல்லாம் பார்க்கலாம். நீங்கள் முதல் காணியை வந்து பார்க்கணும், உங்களுக்கு வெளியே ஓகே எல்லாம் சேர்ந்தால் அதுக்கு அடுத்த கட்டமாக நீங்கள் எல்லா காரியத்தையும் அதை செயல்படுத்தி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ஓகே. மற்ற இன்னொரு கேள்வி என்ன, இப்போ இந்த இடம் நல்ல பெருசாக இருக்குது. இப்போ நாங்கள் உங்களுக்கு வந்து இப்போ கட்டடம் கட்ட விருப்பம் இல்லை, ஒரு தோட்டம் செய்யலாம்னா தோட்டத்துக்கு ஏற்ற மண்ணா?
ஓகே ஓகே. இது தோட்டத்துக்குரிய சிவந்த மண். இந்த மண்ணை பார்த்தீங்கன்னாலே விட முந்தைய ஆரம்ப காலத்தில் இந்த ஏரியா வந்து ஒரு விவசாயத்துக்குரிய பூமி.
ஓகே ஓகே. கரையில வந்து நிறைய மரங்கள் நீக்கி தானே?
இப்போதான் எல்லாம் குடிமனைகள் வந்து எல்லாம் வீடுகள் கட்டி குடியேறிட்டாங்க ஒழியாது.
ஓகே ஓகே.
மற்றபடி இது வந்து விவசாயத்துக்குரிய ஒரு ஏற்ற ஒரு இடமா இருக்குது. தண்ணி வந்து விசேஷமாக வந்து இந்த இடத்துல தண்ணி வந்து குடி தண்ணி, நல்ல தண்ணி, நல்ல தண்ணி.
கூடுதல் நல்ல தண்ணி. ஓகே. அதில் கிணறு ஒன்று இருக்கேன் உங்களுக்கு, அது நல்ல ஒரு கண்டிஷன்லாம் இருக்கு போல.
இப்போ கிணறு ஒன்று இருக்குது, இல்லை வெட்டு கிணறு ஒன்று இருக்குது. நல்ல கண்டிஷன் எல்லாம் வேலை இப்போ திரும்ப இந்த அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்குள்ளே புனரமைக்கப்பட்டிருக்கு அந்த கிணறு.
ஓகே ஓகே.
ஏற்கனவே இருந்த கிணறு.
மற்ற வந்து இப்போ நீங்கள் யோசிக்கலாம், இப்போ நாங்கள் மண்ணை பெட்டி சும்மா சொல்கிறோமாண்டு அப்படியே திரும்பி அங்கால பார்த்தோம்னா நல்ல வாழைக்குழி ஒன்று நல்ல பெரிய சைஸில் அங்கால ஃபுல்லுக்கா வாழை தோட்டம் தான்.
இல்லை இந்த மண் இந்த இடத்த பற்றி தெரிஞ்சவங்களுக்கு குறிப்பாக தெரியும்.
அங்கால ஒரு வீடு இருக்கு போல என்ன கூர்ப்பா தெரியும். வேண்டாம், முருங்கை மரம் இருக்குது, வாழை மரம், தேசி மரம் எல்லாம் நல்லபடியாக வளர்ந்துருக்கு.
மண் வந்து வாழை மரம் இருக்குது,
அப்படி சுற்றி வர தென்னைகள் நிற்குது. வேணுமென்றால் இதில் லைனுக்கு ஒரு தென்னந்தோப்பும் அடிக்கலாம் என்ன.
அடிக்கலாம் அடிக்கலாம், அந்த
ஏன்னா இப்போ தென்னைகள் விற்கிற விலைக்கு வந்து தென்னந்தோப்பு அடிச்சா ஒரு நல்ல வருமானம் பார்க்கலாம்.
அடிக்கலாம். அந்த ஐடியா இருக்குது தானே. இப்போ ஒரு பெரிய முதலீடு தான்.
ம் அதை இன்வெஸ்ட் பண்ண விரும்பினால் அதை வந்து செய்து கொள்ளலாம்.
ஆனால் இப்போ இதை விரும்பினால் அது வந்து நல்ல ஒரு
ஓகே ஓகே ஓகே. இப்போ நாங்கள் சும்மா இருக்கா இந்த வளவர்க்கா சுற்றி பார்க்க போகிறோம். இதுலேயே வந்து மெயின் ஒரு கேட் இருக்கேனே.
ஓகே. மெயின் கேட் ஒன்று இருக்குது. இது பெரிய கொஞ்சம் பெரிய பாதை, பெரிய வாகனங்கள் வரதுக்கான இருக்குது.
ஓகே ஓகே. அப்படி சுற்றி பார்த்தோம்னா எல்லாமே தகரங்கள்லாம் அடிச்சு அங்காலே வந்து மதில் ரெண்டு பக்கம், மதில் ரெண்டு பக்கம் தகரம் இருக்குது.
ரெண்டு பக்கம் மதில் இருக்குது, ரெண்டு பக்கம் தகரம் அடிச்சிருக்கும்.
அப்படி நாங்கள்
அதை விட இதுக்கு இன்னொரு பாதை இருக்குது அந்த வளத்தால்.
அதான் நோக்கி போய் கொண்டிருக்கிறோம்.
ரைட்,
மற்ற சும்மா இருக்க ரெண்டு வேம்பு இருக்காங்க என்ன, மற்றபடி பெருசாக மரங்கள் ஒன்றும் இல்லை.
ரெண்டு வேம்பு இருக்குது. மற்றபடி இதை பலன் தரக்கூடிய ஒரு பயிர் இல்லை, மரங்கள் ஒன்றும் இல்லை.
ஓகே ஓகே. சுற்றி வரவும் அயலட்டை இருக்குதுண்ணே, யோசிக்க தேவையில்லை.
ஓ, நிறைய சனங்கள் இருக்குது, நிறைய தனி இடமிடம்ன்ற இல்லை.
இப்போ வந்து ஒரு தனி இடத்துக்கு என்ன யோசிக்க தேவையில்லை. அங்காலே எங்காலே எல்லாம் வந்து வீடுகள் இருக்குது, குடிமனைகள் இருக்குது.
ஓ, இங்கே குடிமனைகள் இருக்கிறாங்க.
ஓகே.
மற்ற நல்ல ஒரு ஏரியா. இப்போ குடும்பலாம் கூடுதலாக இந்த லொக்கேஷன் எடுத்து யாராவது வாங்குறவங்க சூழலை குறித்து விசாரித்து பார்த்தாலும் தெரியும்.
ம்
சூழல் வந்து நல்ல ஒரு அமைதியான சூழல்.
நல்ல ஒரு ஏரியா உண்டு.
இப்போ உங்களுக்கு தெரியுது என்ன அமைதியாக கொண்டு இருக்கிறோம்.
ம் நாங்களே இதுக்கு நாங்கள் ரெண்டு தான் கூட கதைச்சு கொண்டு இருக்கிறோம்னு நினைக்கிறேன்.
ஸோ அமைதியான சூழல், அமைதியான சூழல்.
மற்றபடி ஒரு அமைதியாக இருக்குது. அங்கால ஏதோ ஒரு வேலை நடந்து கொண்டு இருக்குது.
ஓகே.
அதோட வந்து பார்த்தோம்னா இப்போ இந்த மெயின் ரோடு பக்கத்துல ஏன் நிறைய பேர் காணி ஆசைப்படும், அவைக்கு அந்த இது ஒரு பிரயோசனமா இருக்குமே.
ஓ, இது உண்மைக்கு வந்து இந்த எங்கட நாங்கள் சொல்கிற விலைக்கு, இந்த காணிக்காக சொல்கிற விலைக்கு இந்த காணி நல்ல பெட்டரான ஒரு காணி. என்ன தனி ஒரு ஆள் இதை வந்து முதலீடு செய்யக்கலாம் யோசிக்கிறாங்க.
ஓகே ஓகே. ம் ம்
ஆனால் இந்த காணியோட விலை, அவங்க சொல்கிற விலை வந்து நல்ல விலை உண்டு.
அதாவது பத்தரை பிறப்பு காணி வந்து சகல டீட்டெயில்ஸும் இருக்குது. நீங்கள் வேணுமென்னா அண்ணாட வந்து கதைச்சிட்டு வந்து சகலையும் கொண்டு உங்களுக்கு ஒரு வக்கீல்கள் இருப்பினும் அவர்கிட்ட வந்து கொடுத்து எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு சகல டீட்டெயில்ஸும் எடுத்துட்டு வந்து செக் அங்கால இருக்குது.
தாராளமாக எல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த மற்ற பாதை இதில் இருக்குது. இந்த பாதை தான் இது கொஞ்சம் பெண்ட், அதாவது ரெண்டு பெண்ட் இருக்குது இந்த பாதைக்கு.
ஆ ஓகே. இது எங்கே போய் வருமண்ணா?
இது வந்து இதில் காளி கோயில் என்று சொல்லி ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இல்லை கோண்டா இல்லை அந்த விலையனுக்கு வரைக்கல இந்த பிரதான அந்த ரோட்டுன்ற விலாசமே காளி கோயிலேருந்து தான்.
ஆ ஓகே. ஓகே ஓகே
அதில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இது கொஞ்சம் அந்த இதுவும் டபுள் கேட் தான் போட்டிருக்கிறோம். பெரிய பாதையாக
ஓகே. இங்காலையும் வந்து அப்படி அந்த பாதை பக்கத்துலேயே நிறைய வீடுகள் இருக்கு. அங்கே பொது கட்டடம் எல்லாம் கட்டப்பட்டு கொண்டிருக்குது.
நிறைய வீடு இருக்குது. கட்டு கட்டு கண்டு இருக்கு.
அதை மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். மற்ற வந்து இப்போ நீங்கள் ஒரு ஃபேமிலியாக வாங்க போறீங்கன்னா ஒரு 2-3 பேர் சேர்ந்து வாங்கினீங்கன்னா நடுவுக்கு ஒரு எல்லையை போட்டு பிரிச்சுட்டு வீடுகள் கட்டிட்டு முன்பக்கம் ஒரு ஆள் வந்து இங்காலி பக்கம் பாதையால போகலாம், ஒரு ஆள் அங்கால 2 பாதை பாய்க்கலாம்.
பிரிச்சுட்டு அங்கே ஒரு பாதை மாதிரி விட்டு போட்டு அங்கே பாதையால் போகலாம்.
கிட்டத்தட்ட ஒரு 3 பேர் வீடு கட்டக்கூடிய மாதிரி இருக்குமே,
வீடு கட்டலாம். வீடு 3 பேர் தாராளமாக வீடு கட்டலாம்.
தாராளமாக வீடு கட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
4 பேரும் கூட கட்டலாம். 3-4 பேர் கட்டைகள் என்ன செய்யணும்னா இடையில பாதை கொண்டு விட வேண்டிய ஒரு தேவை வரும்.
பிரிக்க வேண்டிய தேவை வரும்.
ஆனால் 2 பேர் இதை பொறிக்கிறோன்னு சொன்னால் இலவாக பொறிக்கலாம். என்னென்றால் இங்கால ஒரு பாதை அங்கால ஒரு பாதை இருக்குது.
இந்தியாவில் ஒரு பாதை, அங்கால ஒரு பாதை. ஓகே, இப்படி நீங்கள் ட்ரை பண்ணிக்கொள்ளலாம். இப்போ காணியில் வந்து தெளிவாக எல்லாம் சொல்லி காட்டியிருக்கிறோம். அடுத்து வந்து முக்கியமாக நிறைய பேர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், எல்லாம் கதைக்கிறோம். விலை சொல்ல என்ன விலை வரும் அண்ணா?
சரி, என்னடா இந்த காணியை பொறுத்த மட்டும் இல்லை, இப்போ அவங்களுக்கு அவசர தேவையாக விற்கிறபடியாக இந்த காணியோட விலை வந்து 75 லட்சம் சொல்கிறாங்க.
ஓகே
சரிதானே? ஆனால் அவங்களோட பேசி கதைக்கலாம். என்னென்னா நீங்கள் அந்த காணியை மொத்தமாக அரை ஒரு ஆள் வாங்குவாளாக இருந்தால் நாங்கள் அந்த காணியை வந்து கதைச்சு பேசி வாங்கி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே, வாங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே
ஏனென்றால் அவங்க மொத்தமான ஒரு விலையாக தான் இந்த விலை சொல்கிறாங்க. ஆனால் கதைச்சு பேசக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த விலை 75 லட்சம் சொல்கிறாங்க.
ஓகே, அதாவது வந்து ஒரு பரப்பு வந்து 75 லட்சம் போகுது. ஓகே, நீங்கள் வந்து கதைச்சு பேசி உங்களோட இதில் வந்து டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லி என்ன மாதிரி கதைச்சு இந்த லட்சம் எங்களுக்கு ஓகே இருக்கும் எல்லாம் தாராளமாக கதைச்சு கொள்ளலாம்.
கதைச்சு பேசி வாங்கலாம். என்னடா இந்த காணி இந்த விலைக்கு என்ன பொறுத்த மட்டும் இல்லை. இப்போ நான் தெரிஞ்ச ஆக்களோட காணின்றதுக்காக இல்லை, நாங்கள் வீடியோ பண்ணுறவங்களுக்காக இல்லை.
ஓகே,
இதே அங்கால போனீங்கன்னா ஒரு பரப்பு 1.5 கோடி மேலே தான் காணி.
இதில் கொஞ்சம் சூடு பிடிக்கிற இடங்கள் தான்.
1.5 கோடி. இது வந்து டவுனுக்கு கிட்ட, என்ன நினைக்கிற மாதிரி பெரிய தூரம் இல்லை டவுனுக்கு எல்லாம்.
ஏன்னா திருநெல்வேலி, kondavil அப்படி அங்கே போனால் கொக்குவில் எல்லாம் கோடிக்கணக்கெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கணும்.
ஓகே, கோடிக்கணக்கில் தான், கோடிக்கணக்கு. இப்போ இதுலேயே வந்து இந்த நாங்கள் வாரத்துக்கு கொஞ்சம் தூரத்துக்கு முதல் ஒரு வீடு கட்டிட்டு இருக்கிறாங்க.
ஓகே
அந்த காணி வந்து 1 கோடி சொச்சத்துக்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க. இதுலேருந்து ஒரு 100 மீட்டர் உள்ளுக்கு.
ஓகே ஓகே,
ஆனால் இந்த
உங்களுக்கு வந்து விலைகளை ஓகே இருக்க வந்து நீங்கள் வந்து கதைச்சு பேசி வாங்கிக்கொள்ளலாம்.
ஓ கட்டாயம் கதைக்கலாம், பிரச்சனை இல்லை. கதைச்சு பேசி ஏதாவது செய்யலாம்.
ஏன்னா நிறைய பேர் தேடி கொண்டு போய் இந்த தேவைகளுக்கு இப்படி ஒரு நீட்டா தேவை.
தேவையில்லை காணி
ஏன்னா சில பேருக்கு வந்து தேடி பார்ப்பீங்கன்னா அந்த எல் வடிவில் அப்படி தான் கிடைக்கும்.
எல் வடிவில் இருக்குது. இது நீள் சதுர காணி.
நல்ல ஒரு நீள் சதுர காணிகள் தேவைன்னா நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். உங்களோட தொடர்பு இருக்குன்னு தானே என்ன அண்ணான தொடர்பு இருக்கும், ஸ்க்ரீனில் அப்படியே ஓடிக்கொண்டிருக்கும், நீங்கள் தொடர்பு கொண்டு காய்ச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ எந்த தொடர்பு இருக்கும்.
ஓகே, மற்ற இன்னொரு கேள்வி என்னென்னு பார்த்தோம்னா இந்த காணிலேருந்து முக்கியமான இடங்கள் ஸ்கூலுகள், ஹாஸ்பிட்டல் எல்லாம் என்ன?
இப்போ ஸ்கூல் பார்த்தீங்கன்னா இந்த Kondavil இந்த லைனில் ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்கணும்.
ஓகே
ஆனால் அதை விட பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மார்க்கெட் பக்கத்தில் இருக்குது, நொதர்ன் ஹாஸ்பிட்டல் இருக்குது, மற்ற சந்தை திருநெல்வேலி சந்தை கேம்பஸ் பக்கத்தில் இருக்குது, மற்றது Kondavil ரயில்வே ஸ்டேஷன் ஒன்று பக்கத்தில் இருக்குது, அதில் ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இருக்குது.
ஓகே, சந்தை பக்கத்தில் இருக்குன்னு, மற்ற கேம்பஸ் பக்கத்தில் இருக்குன்னு சொல்லலாம். மற்ற ஹாஸ்பிட்டல். ஓகே,
இந்தியாவில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுட் சிட்டி ஒன்று இருக்குது, ஃபுட் சிட்டி ஒன்று பக்கத்தில் இருக்குது, பீஸா கடை, அப்படி நிறைய விஷயம் சொல்லி கொண்டு அதில் கொண்டு வர.
ஃபுட் சிட்டி இருக்குன்னு, ஃபுட் சிட்டி இருக்குது, பீட்சா கட்டு அப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் போல. என்ன மெயின் ரோட்ல நிறைய விஷயங்கள் இருக்குது. மற்ற பக்கத்தில் மற்ற மலிவு விலையில சாப்பிடணும்னா அம்மாச்சி இருக்குது, எல்லாமே வந்து இருக்குதுன்னு சொல்லலாம்.
ஏன்னா மெயின் டக்க பக்கத்தில் தானே அம்மாச்சி இருக்குது, நல்ல நிறைய விஷயம் இருக்குது, நிறைய காரியம்.
மற்ற அந்த கிணறை பற்றி காய்ச்சினாங்க, கிணறு பார்க்கல, கிணத்தையும் பார்த்து விடுவோமா?
கிணறு வந்து குடிக்கிறதுக்கு ஏற்ற நல்ல தண்ணி.
ஓகே, நல்ல ஒரு அகலமாக தான் இருக்கு.
டவுனுக்குள்ளே குடியிருக்கிறவங்களுக்கு பெரிய பிரச்சனை கிணறு தண்ணி.
என்ன அதான் பிரச்சனை.
இது வந்து இந்த கண்ணி
நிறைய பேர் வந்து இந்த கிணறு வெட்டணுமே என்று யோசிப்பினாம். இது ஏற்கனவே வந்து
இல்லை, இது வந்து பழைய காலத்தில் முறையிலே இருக்குது, சுகாத்தியமான தண்ணிக்கு.
நல்ல ஆழமான கிணறு என்ன.
ஓகே,
மற்றபடி இந்த கட்டு வேலை ஒன்றுமே இல்லை.
இல்லை இல்லை இல்லை, இது வந்து கிணறு இருக்குது.
ஒரு இறைச்சா சரி, எங்களுக்கு கிழக்கு இறைச்சா சரி.
ரைட்.
ஓகே,
அது கனகாலம் இந்த பாவனை இல்லாமல் இருக்கிறபடி அப்படி இருக்குது.
ம் ம் மறுபடியும் அந்த கட்டு வேலையெல்லாம் ஓகே இருக்குது, நீட்டாக இருக்குது.
ஆட்கள் இல்லை தானே. புதுசாக இருக்கலாம், புதுசாக செஞ்சிருக்கலாம்.
ஓகே ஓகே,
இப்போ இப்படி கிணறு ஒன்று வெட்டுறனால இப்போ இதுக்கு ஒரு 6 லட்சம் மேலே குழாய் கிணறு அடிக்கிறதுக்கே தெரியும் தானே உங்களுக்கு, 1 லட்ச ரூபா மேலே இன்றைக்கு போகும்.
அப்படிதானே, அதான் பிரச்சனை. ம் ம் அதுதான். சரி ஓகே, நாங்கள் சகல டீட்டெயில்ஸும் வந்து சொல்லி தண்டிட்டோம். அதாவது நம்பர் வந்து ஸ்க்ரீனில் ஓடிக்கொள்ளும். அண்ணன் நம்பர் நீங்கள் தொடர்பு கொண்டு காய்ச்சி கொள்ளலாம். 10.5 பரப்பு காணி, ஒரு பரப்பு வந்து 75 லட்சம் என்ன விலை வந்து பேசி தீர்மானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
75 லட்சம்.
மிச்சம் டீட்டெயில்ஸ் தேவை, தோம்பு டீட்டெயில்ஸ்கள் எல்லாம் தேவைன்னா நீங்கள் அண்ணாட்ட கால் பண்ணி கழிச்சு அதை நீங்கள் செக் பண்ணி தாராளமாக செக் பண்ணி வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கு. இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா திண்ணவேலிக்கும் கோண்டாவிலுக்கும் இடையில என்ன இடையில இருக்குது.
இடையில இடையில.
நீங்கள் தாராளமாக வந்து பார்த்து பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கு. ஓகே, நன்றி அண்ணா.
நன்றி. ஓகே.